ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை துணை கண்காணிப்பாளர் கிருஷ்ணராஜன் தலைமையில் திடீரென ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது கணக்கில் வராத ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் மாவட்ட பதிவாளர் கார்த்திகேயன் குறித்து விசாரித்துள்ளனர். அவர் விடுமுறையில் இருந்ததால் இரு நாட்களாக மாவட்ட பதிவாளரின் உதவியாளரான ரோபனா காவேரிப்பட்டினம் சார்பதிவாளர் அலுவலகத்தின் பொறுப்பு அலுவலராக பணியாற்றி வந்திருக்கிறார். மேலும் பணத்துக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி இருக்கிறார். அங்கிருந்த மற்ற ஊழியர்களும் பணத்துக்கு பொறுப்பேற்காததால் பணத்தை பறிமுதல் செய்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் துறை ரீதியான நடவடிக்கைக்கு பரிந்துரை செய்துள்ளனர்.